இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லாருக்குமே வணக்கம். நீங்க எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இந்த பதிவுல ஆடிப்பூரம் வழிபாடு செய்யறது எப்படி, சடங்குகள் என்னென்ன செய்யணும் அப்படின்றத முழுசா தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஆடி மாதத்துல வரக்கூடிய வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, கிருத்திகை, சஷ்டி, இந்த மாதிரி நிறைய நல்ல நாட்கள் இருக்கு. அதுல ஆடிப்பூரம் கூட ஒண்ணு. இது வந்து ரொம்பவே சிறப்பு வாய்ந்த மிக சக்தி வாய்ந்த ஒரு நாள் அப்படின்னு நான் சொல்லுவேன். இந்த ஆடி மாசத்துல நான் சொன்ன எல்லா நாட்களை விட இந்த நாட்களுக்காக நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு ஆடிப்பூரம் வந்தது ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு நாள். அன்னைக்கு நிறைய கோயில்ல பாத்தீங்கன்னா அம்மனுக்கு விழா எடுத்து கொண்டாடுவாங்க. அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த நாள். திருமண வரம் கேட்கிறவங்க, குழந்தை வரம்காக காத்துட்டு இருக்கிறவங்க கண்டிப்பா இந்த ஆடிப்பூரத்துல அம்மனுக்கு வளையல் வாங்கி கொடுத்து அந்த சடங்கை நீங்க நிறைவேத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பா அடுத்த வருடத்துக்குள்ள உங்களோட கோரிக்கை வந்து நிறைவேறும் அப்படின்றது நம்பிக்கை. திருச்சியில பாத்தீங்கன்னா வளகாப்பு அம்மன் அப்படின்ற பெயரிலேயே வந்து பாத்தீங்கன்னா அம்மன் வந்து இன்னைக்கும் அருள் செய்கிறாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆடிப்பூரத்துல தான் அவங்களுக்கு வளகாப்பு சடங்கு செய்வாங்க. அது என்ன ஆடிப்பூரம் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா 27 நட்சத்திரத்துல 11வது நட்சத்திரம் தான் பூர நட்சத்திரம். நம்ம கிருத்திகை நட்சத்திரம் இந்த மாதிரிலாம் சொல்லுவோம் இல்லையா, இதே மாதிரிதான் பூர நட்சத்திரம் பாத்தீங்கன்னா நிறைய சிறப்பு வாய்ந்த ஒரு நாளாக இருக்கு. நம்ம நாச்சியார் அம்மன் வந்து அவதரித்த ஒரு திருநாள் தான் இந்த ஆடிப்பூரம் அப்படின்னு சொல்லுவாங்க. மகாலட்சுமியின் மறு அவதாரமான ஆண்டாள் கூட அவதாரம் இந்த ஒரு ஆடிப்பூரத்தில் தான் இருந்தது. அதனால இந்த ஆடிப்பூரத்தை வந்து நிறைய பேர் ஆண்டாள் ஜெயந்தி அப்படின்னு கூட கொண்டாடுவாங்க. ஸ்ரீவில்லிபுத்தூர்ல பாத்தீங்கன்னா 10 நாள் இந்த ஆடிப்பூர திருநாள் வந்து ரொம்ப கோலாகலமா கொண்டாடப்படும். அந்த ஒரு கொண்டாட்டத்துல நீங்க போய் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு திருமணம் கைகூடும், குழந்தை பிறக்கும் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த ஆண்டு நமக்கு ஆடிப்பூரம் எப்போ வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் 7ஆம் தேதி புதன்கிழமை தான் வருது. ஆகஸ்ட் 6ஆம் தேதி பாத்தீங்கன்னா மாலையில 6:42 இந்த ஆடிப்பூர நட்சத்திரம் வந்து துவங்குது. ஆகஸ்ட் 7க்கு நைட் 9:30 வரைக்கும் இந்த ஆடிப்பூரம் வந்து இருக்க போகுது. அன்னைக்கு முழுக்க ஆகஸ்ட் 7ஆம் தேதி வந்து முழுக்க அமிர்த யோகம் நிறைந்து இருக்கும். அதனால வந்து கண்டிப்பா யாருமே தவற விடாதீங்க. அவ்வளோ சிறப்பு வாய்ந்த ஒரு நாளாக ஆடிப்பூர நட்சத்திர நாள் நமக்கு அமைந்திருக்கு. அன்னைக்குன்னு பாத்தீங்கன்னா அம்மனுக்கு வளையலிட்டு சடங்கு செய்யறது வந்து ரொம்ப சிறப்பா இருக்கும். உங்களால முடியுது அப்படின்னா கோயிலுக்கு போயிட்டு அம்மனுக்கு வளையல், குங்குமம் இதெல்லாம் வாங்கி கொடுக்கறது ரொம்ப சிறப்பா இருக்கும். ஆடி மாசத்துல அம்மனுக்கு சக்தி வந்து ரொம்பவே அதிகமா இருக்கும். அந்த ஆடி மாசம் முழுக்க அம்மனுக்கு பாத்தீங்கன்னா கூழ் ஊத்துறது, திருவிழா கொண்டாடுறது இந்த மாதிரிதான் இருக்கும். நம்மளோட உலக மக்களோட நலத்துக்காக வந்து பாத்தீங்கன்னா அன்னை பார்வதி வந்து மண்ணில் அவதாரம் எடுத்த ஒரு நல்ல திருநாள் தான் ஆடிப்பூரம். ஆக ஆண்டாள், நாச்சியார், உமாதேவி இவங்கள் 3 பேரும் பாத்தீங்கன்னா அவதரித்த ஒரு ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு நாள் தான் இந்த ஆடிப்பூரம். உலகத்துக்கே அன்னையாக விளங்கக்கூடிய பராசக்தியே அன்னைக்கு மட்டும்தான் வளகாப்பு திருநாள் வந்து நடக்கும். அதனால அன்னைக்கு யார் யாரெல்லாம் இந்த கோயிலுக்கு போக முடியுமோ போங்க அம்மன் கோயிலுக்கு. அந்த கோயில்ல பாத்தீங்கன்னா சில கோயில்ல வந்து வளையல வந்து பிரசாதமா கொடுப்பாங்க. அந்த வளையலை வாங்கி உங்க கையில போட்டுக்கோங்க, ரொம்பவே நல்லது. சரி, இந்த ஆடிப்பூரத்துல நாம என்னென்ன வழிபாடுகள் செய்யணும், சடங்குகள் எப்படி எப்படி செய்யணும் அப்படின்னு பாத்துக்கலாம். இந்த ஆடிப்பூரம் பாத்தீங்கன்னா முக்கியமா ரெண்டு பேருக்கு தான் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்க போகுது. ஒண்ணு, திருமணம் நடக்காம இருக்கிறவங்களுக்கு. ரெண்டு, திருமணமாகி குழந்தை வரம் இல்லாதவங்களுக்கு இந்த ஆடிப்பூரம் ஒரு வரமா தான் இருக்கு. அவங்க முதல்ல என்னென்ன செய்யணும் அப்படின்னு சொல்றேன். வழிபாடு நேரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா காலையில 6 மணில இருந்து 7:15. இதை நீங்க தவற விட்டீங்க அப்படின்னா காலையில 9 மணி 5 நிமிஷத்துல இருந்து 10 மணி 20 நிமிஷத்துக்குள்ள உங்களோட வழிபாடுகளை நீங்க முடிச்சுக்கணும். இதுதான் வந்து நல்ல டைம். இதை வந்து தவற விடாதீங்க. அன்னைக்கு வெட்னஸ்டே ஒர்க்கிங் டேயா இருந்தாலும் உங்களோட டைம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இந்த டைமுக்குள்ள சடங்கை வந்து நீங்க நிறைவேற்றுற மாதிரி பாத்துக்கோங்க, சரிங்களா? இப்ப நம்ம குழந்தைக்காக திருமணத்துக்காக நாம வரம் இருக்கிறோம், நமக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பாத்தீங்கன்னா அம்பாள் படம், எந்த அம்பாள் படமா இருந்தாலும் சரி, எல்லாம் பராசக்தி தான். அதனால எந்த அம்பாள் படம் அவங்க வீட்டுல இருக்கோ அந்த அம்பாள் படத்தை நல்லா தொடச்சிட்டு சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சு நீட்டா அலங்காரம் பண்ணிக்கோங்க. அந்த அம்பாள் படத்தை ஒரு மரப்பலகம், உங்ககிட்ட மனை அந்த மாதிரி என்ன இருக்கோ அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மஞ்சள் துணி போட்டு அம்பாளோட படத்தை நீங்க வச்சுக்கோங்க. என்ன பூ இருக்கோ அந்த பூவை வந்து சாத்துங்க. முக்கியமா இன்னைக்கு நீங்க செய்ய வேண்டியது என்னன்னா வளையல் மாலை. உங்களால முடியுது அப்படின்னா நீங்களே வளையல் மாலையை தாராளமா செஞ்சு போடலாம், ரொம்ப ஈஸி தான். அது முடியல அப்படின்னா வளையல் பண்டல் ஒரு டசன் 2 டசன் எடுத்தாந்து நல்லா அதை வந்து ஒரு கயிறுல இல்லைன்னா அப்படியே வந்து படத்துல மாட்டிடலாம். மொத்தத்துல வளையல் மாலை தான் அம்மாவுக்கு சாத்தணும். அப்படி நீங்க சாத்தும் போது பாத்தீங்கன்னா அம்மா கையில வந்து வளையல நாம சாத்துறோம் அப்படின்னு மனசுல நினைச்சுக்கோங்க. அம்மாவுக்கு வளகாப்பு நம்ம கையால நடக்குது அப்படின்னு நினைச்சுக்கோங்க. எவ்வளவு ஒரு பாக்கியமான ஒரு நாள்ல ஒரு சாமிக்கு வந்து நம்ம கையில வளகாப்பு செய்யறது அப்படின்றது ரொம்ப சந்தோஷமான விஷயம். அதுக்கப்புறம் நலங்குக்கு நாம என்னென்ன செய்யறோம் இல்லையா, அதை வந்து நீங்க முதல்ல தயார் பண்ணி வச்சுக்கணும். சந்தனம், குங்குமம், மஞ்சள், பன்னீர் இந்த மாதிரி எல்லாமே வச்சுக்கோங்க. அம்மாவுக்கு சந்தனம் குங்குமம் எல்லாம் வைங்க. பொட்டா இருந்தாலும் பரவாயில்ல, அந்த படத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்போ ஸ்லோகத்தை சொல்லணும். ஸ்லோகங்கள் அஷ்டோத்திரங்கள் எல்லாம் நிறைய இருக்கும். நமக்கு எந்த தெரியுதோ, இப்போ அன்னை பார்வதி பத்தி தெரியலாம், லக்ஷ்மி பத்தி தெரியலாம், துர்கா பரமேஸ்வரி பத்தி தெரியலாம், எந்த சாமி அம்பாள் பத்தி உங்களுக்கு ஸ்லோகங்கள் தெரியுதோ அதை நீங்க தாராளமா சொல்லிக்கலாம். எதுவுமே தெரியல அப்படின்றவங்க கூட அம்பாளை மனமுருகி உங்களோட பக்தியால நீங்க பூஜை செய்யுங்க, அதுவே போதும். அம்பாள் வந்து அந்த திருப்படத்துல வந்து உங்களுக்கு கண்டிப்பா அருள் செய்வாங்க. இது அத்தனையும் நீங்க முடிச்சதுக்கு அப்புறமா அம்மாவுக்கு நலங்கு வைங்க. நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம் இல்லையா நலங்கு வைக்கிறது, அந்த மாதிரி அம்பாளோட படங்கு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு அக்ஷதைய ஒரு கப்ல ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஏற்கனவே உங்க வீட்டுல இருந்தா அதே நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இல்ல அப்படின்னா கொஞ்சமா அரிசி எடுத்துக்கிட்டு அதை கொஞ்சம் நெய் ஊத்தி மஞ்சள் கலந்து நீங்க அக்ஷதையை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப நாளைக்கு கெடாம கூட இருக்கும். இந்த அக்ஷதையை நீங்க அம்பாளோட பாதத்துல வச்சு சமர்ப்பணம் பண்ணுங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நலங்கு வச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா எப்பவுமே திருஷ்டி பட்டிருக்கும். அதனால அம்பாளுக்கு பாத்தீங்கன்னா திருஷ்டி எடுங்க. நம்ம கன்னடத்துல வந்து பாத்தீங்கன்னா கெம்பாரத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ்ல I think ஆலம் நினைக்கிறேன். ஆலம் வந்து எடுங்க. திருஷ்டி எடுத்துட்டு அம்மாவுக்கு அந்த படத்தை பாத்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் அங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க எங்க எடுத்தீங்களோ சாமி ரூம்ல இருந்தா சாமி ரூம்லயே அந்த படத்தை நீங்க எடுத்துட்டு போய் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இப்போ அம்பாள் உட்கார்ந்த மனை இருக்கு இல்லையா, அந்த போட்டோ வச்சதை நீங்க அம்பாள் அங்க வந்து உட்கார்ந்து இருந்தாவே நீங்க ஃபீல் பண்ணணும். அந்த மனைக்கு மேல இப்போ யாருக்கு கல்யாணம் நடக்கணுமோ, யாருக்கு குழந்தை வரம் வேணுமோ, அவங்களோட அப்பா அம்மா இருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து தன் குழந்தையா நினைச்சு அவங்கள வந்து அந்த மனை மேல உட்கார சொல்லணும். அந்த மனை மேல பாத்தீங்கன்னா ஏற்கனவே மஞ்சள் துணி போட்டிருப்போம். அந்த துணி எடுத்துட்டு நீங்க வந்து ஒரு வெள்ளை கலர்ல துணி போட்டுக்கலாம். இருந்தது அப்படின்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா பரவாயில்ல. அந்த மாதிரி போட்டு அந்த மனை மேல உட்கார சொல்லுங்க. இப்போ அம்பாள் உட்கார்ந்த இடம், அம்பாள் வந்து அங்க நமக்கு அருள் புரிஞ்ச இடத்துல அம்பாளோட மடியில வந்து அவங்க உட்கார்றதா ஃபீல் பண்ணணும். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த மனை வந்து இப்போ சக்தி வாய்ந்ததா இருக்கும். வெறும் சாதாரண மணப்பலகை இல்லாம அம்பாள் வந்து உட்கார்ந்து வளகாப்பு செஞ்சுக்கிட்டு ஒரு இடம், அவங்களோட மடியில வந்து நாம உட்கார்ந்துருக்கோம் அப்படின்ற ஒரு ஃபீல் கண்டிப்பா வரும். அதுக்கப்புறம் என்ன பண்றோம் அப்படின்னா, இப்போ அம்பாளுக்கு நாம என்னென்ன செஞ்சோமோ அதை எல்லாமே இப்போ அந்த மனையில உக்காந்தவங்களுக்கு நாம செய்யணும். இது பசங்களா இருந்தாலும் நீங்களும் அங்க உக்காந்துக்கலாம். நீங்க கல்யாணம் நடக்கல அப்படின்னு சொல்லியிருந்தா கண்டிப்பா ஆண் குழந்தைய நீங்க அங்க உட்கார வைக்கலாம். கல்யாணம் ஆகி குழந்தை வேணும், அது இல்லைன்னா கல்யாணம் ஆகணும் அப்படின்ற பெண் குழந்தைங்க 2 பேர் நீங்க யாரா இருந்தாலும் மனை மேல தாராளமா உட்காந்துக்கலாம். பசங்களா இருந்தா நலங்கோட முடிச்சுக்கலாம். பெண்ணுங்க அப்படின்னா கண்டிப்பா வளையல் போட்டுக்கணும். இப்ப குழந்தை வரம் வேணும் அப்படின்னு எனக்கு நிறைய பேர் கமெண்ட் சொல்லிருக்கீங்க. அவங்க எல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முக்கியமா நலங்கு வச்சதுக்கெல்லாம் அப்புறமா வளையல் போட்டுக்கோங்க. 2 கை நிறைய வளையல் போட சொல்லுங்க. 2 கை நிறைய வளையல் போட்டுக்கிட்டு மடிலக்கி அப்படின்னு சொல்லிட்டு உங்க மடியில வந்து பாத்தீங்கன்னா தேங்காய், அரிசி இதையெல்லாமே வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா வந்தவங்களுக்கு வேணும்னா உங்ககிட்ட முடியும் அப்படின்னா 2 வாழைப்பழம், வெத்தலை பாக்கம் இந்த மாதிரிலாம் கொடுத்து வச்சுக்கலாம். 2 பேர் யாரையாவது நீங்க கூப்பிட்டு வச்சுங்க அப்படின்னா, யாருமே இல்லை அப்படின்னாலும் பரவாயில்ல, வீட்டுல இருக்கிறவங்க செஞ்சாலே போதும். கணவன் மனைவி மட்டும்தான் இருக்கும் அப்படின்னா தாராளமா கணவரே தன் பொண்டாட்டிக்கு இதை வந்து செய்யலாம், ரொம்ப நல்லதுதான். அதுக்கப்புறம் பாத்தீங்களா சாமி ரூமுக்கு போங்க. ஏற்கனவே இப்ப பூஜை செஞ்ச படம் அங்கதானே இருக்கும். அந்த படத்துக்கு முன்னாடி போய் நீங்க உட்கார்ந்துட்டு அம்பாளை வந்து வணங்கிக்கோங்க. இப்போ எனக்கு கல்யாணம் நடக்கல, இல்லைன்னா குழந்தை இல்ல அப்படின்னு சொல்லி அந்த ஏக்கத்தோட தானே நீங்க சாமி ரூமுக்குள்ளேயே இப்போ இருக்கீங்க. அம்பாளை வந்து விடாம புடிச்சுக்கோங்க. ஏற்கனவே நான் 2 வருஷம் செஞ்சிருக்கேன், 3 வருஷம் செஞ்சிருக்கேன், எனக்கு பலன் இல்லை அப்படின்னு சொன்னவங்க கூட தாராளமா இந்த வருஷமும் சேர்த்து செய்யுங்க. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, நம்மளோட கர்மா வினை தீர தீரதான் நமக்கு நல்லதே நடக்கும். சாமி ரூம்ல பார்த்து அம்பாள் முகத்துக்கு நேரா போய் பார்த்து கேளுங்க.
நீங்க நடத்தி கொடுங்க அப்படின்னு அவங்களோட உரிமையா நீங்க கேளுங்க, பக்தியா கேளுங்க, மன்றாடி கேளுங்க, கண்ணீர் விட்டு கேளுங்க. மொத்தத்துல கண்டிப்பா நீ இந்த கோரிக்கையை நிறைவேற்றியே ஆகணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. நமக்கு இதை விட வேற ஆப்ஷன் எதுவுமே இல்லை. அவங்கள வணங்கணும், அவ்வளவுதான். குடுக்கறது அவங்க கையில தான் இருக்கு. நம்ம முயற்சி செய்யணும் இல்லையா? என்ன முயற்சியும் செய்யாம நம்ம சும்மா இருந்து நமக்கு எல்லாமே கிடைக்கணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டம்தான். நம்மளால முடியறதை நம்ம செய்வோம். இந்த மாதிரி சின்ன சின்ன வழிபாடுகளும் சேர்த்து செய்வோம். கண்டிப்பா நல்லதே நடக்கும். இந்த வருஷம் இந்த நீங்க பூஜை ஆடி பூரத்துல செஞ்சீங்க அப்படின்னா அடுத்த வருடத்துல நீங்க குழந்தை வரம் கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வளகாப்பு நடக்கும். கல்யாணம் அந்த வளகாப்பு வளையல நீங்க வந்து கையில போடுவீங்க. கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு நினைச்சவங்க பாத்தீங்கன்னா அந்த கல்யாண வளையல கண்டிப்பா அவங்களோட கையில நீங்க போட்டுக்குவீங்க. அந்த அளவுக்கு இந்த ஆடிப்பூரத்துக்கு வந்து நிறைய சக்தி இருக்கு. நிறைய பேர் இந்த ஆடிப்பூரத்துல விரதம் இருந்து அடுத்த ஆண்டுக்குள்ள கல்யாணமானவங்க இருக்காங்க, குழந்தை பெத்துக்கினவங்களும் இருக்காங்க. அவ்வளோ இந்த ஆடிப்பூரம் வந்து ரொம்பவே சக்தி வாய்ந்தது. நிறைய பேர் கமெண்ட் பண்ணிருக்கீங்க, ஆண் குழந்தை வேணும், குழந்தை வேணும், கல்யாணம் ஆகல, நினைச்சவங்களுக்கு கூட கல்யாணம் ஆகல, இந்த மாதிரி நிறைய கமெண்ட் நானும் படிச்சிருக்கேன். அவங்களுக்கு எல்லாம் இது வந்து வரப்பிரசாதமா இந்த ஆடிப்பூரம் இருக்க போகுது. யாருமே இதை வந்து மிஸ் பண்ணிக்க வேணாம். சரி, இப்போ கல்யாணம் ஆகாதவங்களுக்கும் குழந்தை வரம் வேணும் அப்படின்றவங்களும் சொல்லியிருக்கேன். இப்போ நமக்கு கல்யாணமும் ஆயிருக்கு, குழந்தையும் நமக்கு இருக்கு அப்படின்றவங்க நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அன்னைக்கு உங்களால முடியுது அப்படின்னா உங்க ஊரு கிட்ட இருக்கிற ஒரு அம்மன் கோயிலுக்கு போங்க. கோவில்ல கொடுக்குற வளையல் பிரசாதம் வாங்கிக்கலாம். கூடவே பாத்தீங்கன்னா கோவிலுக்கு வளையல் கொடுக்கலாம், குங்குமம் கொடுக்கலாம், மஞ்சள் கொடுக்கலாம். உங்களால முடியறதை நீங்க கொடுக்கலாம். அது வந்து நமக்கு வந்து நல்லா சுபீட்சத்தை கண்டிப்பா தரும். இந்த வரம் தான் வேண்டணும் அப்படின்னு எதுவுமே இல்லையே. அவங்களுக்கு கொடுக்கறத வந்து பாத்தீங்கன்னா அந்த நாள்ல ரொம்ப சிறப்பு. நமக்கும் அதுல வந்து நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் கண்டிப்பா நடக்கும். இன்னும் சில பேர் பாத்தீங்கன்னா இந்த தொட்டில் கட்டுற பழக்கம் எல்லாம் இருக்கு. எங்க அம்மா சொல்லுவாங்க எப்பவுமே, இந்த கர்நாடகால இருந்தவங்களுக்கு தெரியும், பத்ராவதியில ஒரு கோயில் இருக்கு. அம்மாவுக்கு கல்யாணம் ஆகி 2 வருஷம் வரைக்கும் குழந்தை இல்ல. அந்த கோயில்ல போய் தொட்டில் கட்டினதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு குழந்தை பிறந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆடிப்பூரம் வந்து விரதம் இருந்தேன், அதனாலதான் எனக்கும் குழந்தை பிறந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கே இந்த நிதர்சனம் இருக்கும்போது, எங்க அம்மாவோட நிதர்சனம் இருக்கும்போது கண்டிப்பா இது யாருக்குமே மிஸ் ஆகாது. நீங்க தாராளமா இதை நம்பி செய்யலாம். எந்த விஷயம் நம்ம செய்யறதா இருந்தாலும் 100% நம்பிக்கையோட செய்யணும். நம்மளோட கர்ம வினை தீர தீர கண்டிப்பா நமக்கு நல்லது நடக்கும், நல்லது நடந்தே தீரும். நம்மளோட நினைவுகள் வந்து பாத்தீங்கன்னா நல்லதாவே நாங்க நினைக்கணும், நல்லதே செய்யணும். இது வரைக்கும் என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்றத தாண்டி இனிமேலாவது நம்ம நல்லது செய்யணும். கர்மா வினை தீர்க்கிறதுக்கு இது ஒண்ணுதான் வழி. முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் செய்யலாம். நம்மளால என்ன தானங்கள் கொடுக்க முடியுமோ அந்த தானத்தை எல்லாமே செய்யலாம். நம்மளும் நல்லா இருக்கணும், அடுத்தவங்க நல்லா இருக்கிறதுக்கும் நம்ம வாய்ப்பு தரணும். இதுதான் வாழ்க்கையின் மிகப்பெரிய தத்துவம் அப்படின்னு நான் ஃபீல் பண்றேன்.
முடிஞ்ச அளவுக்கு நம்ம நல்லது செய்யலாம், அவ்வளவுதான். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இன்னைய வரைக்கும் எனக்கு திருமணம் ஆகல, குழந்தை வரம் இல்லை அப்படின்னு ஏக்கத்தோட இருக்கிறவங்க நிறைய நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே கல்யாணம் நடக்கணும், குழந்தை பிறக்கணும் அப்படின்னு நானும் வேண்டிக்கிறேன். ஏன்னா அது ஒரு என்ன சொல்றது, அந்த ஃபீலிங் வந்து பட்டவங்களுக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்ற மாதிரி அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதுவும் இல்லாம எல்லாரோட வாய்ப்பேச்சும் கேட்டு கேட்டே அவங்க ஒரு மாதிரி ஆயிருப்பாங்க. கண்டிப்பா நீங்க இந்த ஆடிப்பூர விரதம் இருந்து அம்பாளோட முழு அனுகிரகத்தை பெறணும் அப்படின்னு உங்க எல்லார் சார்பாக நானும் வேண்டிக்கிறேன். இந்த ஆடிப்பூரம் வந்து இந்த வருடம் வந்து முழுக்க முழுக்க அமிர்த யோகத்துல இருக்கு. கண்டிப்பா இதை நீங்க யாருமே தவற விடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த ஆடி அம்மனுக்கு வளகாப்பு செஞ்சு அந்த வளையல் கிடைச்சது அப்படின்னா கண்டிப்பா வாங்கி வச்சுக்கோங்க, ரொம்பவே நல்லது. இந்த பதிவு கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கு அப்படின்னு நான் நம்புறேன். இந்த பதிவை உங்களோட உற்றார் உறவினர் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா கண்டிப்பா எனக்கு கமெண்ட் பண்ணி, என் சேனல் நீங்க இப்பதான் முதல் தடவையா பாக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த நோட்டிபிகேஷன் உங்களுக்கு கண்டிப்பா வரும். இந்த பதிவை இத்தோட நான் முடிச்சுக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு டிவோஷனலான பதிவுல உங்க எல்லாரையுமே சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம், பாய்.